அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் தை பொங்கல் எந்த தேதியில் வருதுன்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் பனிரெண்டு மாதங்கள் இருக்குது. இந்த பனிரெண்டு மாதங்களிலேயுமே தனிப்பெரும் மகிமை பெற்றது தை மாதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா தை அப்படிங்கிற ஒற்றை எழுத்தால ஆனது இம்மாதம் மட்டுமே. மிகவும் சிறப்பான மாதமாக இந்த தை மாதம் கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சூரிய பகவான் தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்ளும் சிறப்பான மாதமும் இதுவே. அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னும் சொல்லி வச்சிருக்காங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் வருடத்துல ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியன்று தை மாதம் முதல் தேதி பிறக்குது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமையன்று தை மாதம் முதல் தேதி வருகிறது. இந்த நாளில் தை பொங்கல் திருநாள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் இயற்கையை வணங்கி இயற்கையோடு இணைந்து இயற்கையை பாதுகாப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.